வணக்கம், ஜெய்ஹிந்த். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விலகினாரா விரட்டப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கலாம். இதை நான் என்னடா எப்படி நான் பேசுகிறதா நீங்கள் கேட்கலாமா நீங்கள் நினைக்கலாம். நான் ஃபுல்லாக ஒரு இதுக்காக கதைகளும் இதுக்கு பின் பின்னாடி இருக்கிற சில அரசியல்களும் சொல்கிறேன். முடிவு என்னங்கிறத நீங்களே முடிவு பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி திட்டினீங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகே, நம்ம கமெண்ட்டுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஓபிஎஸ்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி நம்ம தெரியணும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவோட எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவராக மாறுறாரு. எதற்காக மாநில தலைவராக மாறுகிறார் அப்படிங்கிறதான் என் கருத்து. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது பிஜேபி இங்கே ஒரு நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கிறது, பதினோரு பர்சன்டேஜ் வளர்ச்சி வச்சிருக்கிறது. ஆனாலும் அது போதலை. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து சீட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி தலைமை என்ன முடிவு பண்ணால், நம்ம அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம், இப்போ கூட ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இங்கேருந்து சீட்டுகள் எடுக்க முடியும். ஏன்னா இங்கே நாற்பதுக்கு ஒரு சீட்டு கூட இங்கே வெல்லலை பிஜேபி. அதுதான் பெரிய பிரச்சனையாக அமைஞ்சது. அதனால் சீட்டு வெல்லணுங்கிறதுக்காக நம்ம இபிஎஸ் கூட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் கடுமையாக சாடுனதுனால இபிஎஸ் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒத்து போகல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் பதவி விலகிட்டு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவராகிறாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இன்னொரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்ததில்ல, அவர் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். இதே நீங்கள் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவரும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், இபிஎஸ் அவர்களும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அவங்க ஒத்து போகாதுங்கிறதுனால, ஏன்னா ஒரே சாதியில் இரு பெரும் தலைவர்கள் கண்டிப்பாக வளர்றதை யாருமே விரும்ப மாட்டாங்க. அதனால என்னமோ நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அந்த பதிப்பு வருது. கண்டிப்பாக தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் அவர்கள் ஓட்டு அதிகமாக இருக்கிறதுனால அது அவங்களுக்கும் ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். தென் தமிழகத்தில் ஏற்கனவே பிஜேபி கொஞ்சம் நல்ல வளர்ச்சியில் இருக்குது, இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக வர நயினார் நாகேந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு பல சில பிரச்சனைகள் இந்த இதில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பிஜேபி கட்சி நல்லா வளர்த்துருக்காரு. எங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் பூராமே இங்கே அண்ணாமலை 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 ஆதரவாக இருக்குது. அதை கொஞ்சம் அமைதிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பிஜேபிக்கும் இலை இரட்டை இலை அதி அஇஅதிமுகவுக்கும் இருக்கிற பாண்டிங்கை நெருக்கப்படுத்தணும். அப்படின்னா மட்டும்தான் தேர்தலில் வெற்றி பெற்று தேர்தலில் வெற்றி பெற்று நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். தேர்தலில் வெற்றி பெறதும் அவரோட எண்ணமாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா அவர் தனிப்பட்ட அரசியலில் அவரோட நிலையை நிறுத்திக்கணும். அவருக்கு இந்த ஒரு தலைவர் பதவி கிடச்சிருக்குன்னா அதை அவர் கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு தான் நினைப்பார். அதற்காக என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் தன்னோட சமூக வாக்குகள் கண்டிப்பாக முக்குலத்தோர் ஓட்டுங்கிறது பத்து பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது தமிழ்நாட்டில். அதுவும் தென் தமிழ்நாட்டிலாம் பெரும்பாலும் இருக்குது. நீங்கள் இந்த பத்து பர்சன்டேஜுக்கான ஓட்டுக்கான முகமாக மாறுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக ஆளுவீங்க. உங்க நாளைக்கு பிஜேபியே என்ன சொல்கிறது, பிஜேபியே நாளைக்கு விலக்குனாலும் நீங்கள் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவர் எந்த கட்சியிலையும் இல்லாட்டினாலும் இன்றைக்கி அவருக்குன்னு ஒரு மரியாதை மதிப்பு இருக்குன்னா அவர் ஒரு சமூகத்தோட ஒரு முகமாக இருக்கார். அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி இருக்குது, அவருக்குன்னு ஒரு சில சப்போர்ட்டர்ஸும் இருக்கிறாங்க. அதனால் மட்டும்தான் இன்றைக்கி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நிலச்சிருக்காரு. இதே கட்டத்தில் வேறு யாரும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அழிஞ்சே போயிருப்பாங்க, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதனால தான் இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு இன்றைக்குமே போட்டியாக இருக்குது. நம்ம கூட்டணிக்கு வரீங்களா, திமுக போய் சந்திக்கிறாரு, டிவிகேக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாரு, என்டிஏலே தொடர்வாரான்னு கேட்குறாரு. இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் எதற்காக என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே வந்தார்? ஏற்கனவே அவருக்கு தெரியாதா? அமித்ஷா வந்து எடப்பாடி அவர்கள் கையை பிடித்து சொன்னார், இந்த மாதிரி கூட்டணி இருக்க போது எடப்பாடி அவர்கள் தலைமையில் தான் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி இருக்க போகுது, அமைய போகுது அப்படின்னாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அப்பயே விலகாதவர் எதற்காக இப்போ விலகினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களுக்கும் நயினார் அவர்களுக்கும் கருத்து முரண்பாடு இருக்குது. எப்படி கொங்கு மண்டலத்தில் ஒரே சாதியிலேருந்து இரு பெரு தலைவர்கள் வர முடியாதோ, அதாவது சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு சொல்கிறாங்க, எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு பிரச்சனையாச்சோ, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தேவருக்கும் திருநெல்வேலி தேவருக்கும் பிரச்சனையாக இருக்குது. இதுதான் இங்கே முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு பிஜேபியில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவருக்கு வந்து எடப்பாடியை வீழ்த்தணும்னா அதுக்கு அண்ணா ஓபிஎஸ் தேவை அப்படிங்கிறனால எதிரிக்கு எதிரி நண்பங்கிற முறையில் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் மிக நெருக்கமாக இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன் சமூகத்தோட முகமாக தான் மாறணும் அப்படிங்கிறனால அண் நாயனார் அவர்களுக்கு இங்கே பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா எதிரி மாதிரி தெரிகிறாரு. இதுதான் இங்கே விஷயம். ஸோ இப்போ நயினார் அவர்களோட கருத்துப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அவருக்கு அண்ணாமலை ஆதரவாளர்ஸை குறைக்கணும். அது இப்போ ஃபஸ்ட்டு இருந்த அளவை விட இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டாரு. கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது அஇஅதிமுக கூட ஒன்றுபட்டு நம்ம தேர்தலை ஜெயிக்கணும். அவங்க கேம்பெயினை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாயிண்ட்டாக கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதுவுமே பிரச்சனை கிடையாது. மூன்றாவது அது தனித்த அரசியல்னு ஒன்று இருக்குது. அவர் தனிப்பெரும் அரசியல்னு ஒன்று இருக்குது. இப்போ அண்ணாமலை அவர்கள் போட்டிங்கன்னா பிஜேபி மாநில தலைவராக இருந்தார். இப்போ அவர் எங்கே இருக்கார்? இருக்கிற இடமே தெரியல. இல்லை அவருக்கு பெரிய பதவி கொடுக்க போகிறாங்க, அது வேறு விஷயம். கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அது அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி நயினாருக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாதுங்கிறதுனால தன்னோட இருப்பை வலிமைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தே அந்த முக்குலத்தோரோட ஓட்டோட முகமாக வாக்கு வங்கியாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் முழுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். இப்போது அதற்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள். தற்போது முக்குலத்தோருக்கான ஒரு முகமாக பார்க்கப்படுறது ஓபிஎஸ் அவர்கள் தான். என்னப்பா முக்குலத்தோர்னா ஓபிஎஸ் அப்படின்னு கேட்காதீங்க. பல கட்சிகளுக்கு ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. பெரும்பாலும் ஓபிஎஸ் அவர்கள்னா இந்த ஓட்டில் சில ஓட்டு வங்கியில் இருக்கும், பத்து பர்சன்டேஜில் ரெண்டு பர்சன்டேஜ் அவருக்கு ஓட்டு விழுகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்கிறேன். நான் யாரையும் தப்பாக சொல்லலை, அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் வேறு சமூகத்தை சார்ந்தவங்க தப்பாக சொல்லலை, நீங்கள் தப்பாகவும் எடுத்துக்கிடக்கூடாது, சரிங்களா? இப்போ அதற்காக என்ன பண்ணுறாரு நாயனார் பார்த்தீங்கன்னா, பன்னீர்செல்வம் அவர்களை விரட்டி விடணும் அப்படிங்கிற குறியீடாக இருக்கார். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம சந்திக்கணும், அவர் ஏரோப்ளேன் ஏ ஏர்போர்ட்டில் நாங்கள் ரிசீவ் பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் சென்ட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியும் மெசேஜ் அனுப்பியும் ஃபோன் பண்ணியும் நயினார் அதை புறக்கணித்து விட்டார். தற்போது என்டிஏ கூட்டணியிலிருந்து பிஜே ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறிவிட்டார். இது என்டிஏ கூட்டணிக்கும் அஇஅதிமுகவுக்கும் கண்டிப்பாக பின்னடைவு. இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் நயினாருக்கு வெற்றி அவர் பார்க்குறாரு. எனக்கு ஒரு கண்ணு ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல, உனக்கு ரெண்டு கண்ணுலையும் ரத்தம் ரத்தம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்னமோ. ஓபிஎஸ் இருந்ததுனா கண்டிப்பாக பல பல இடங்களில் பிஜேபி அஇஅதிமுகவுக்கு ஒரு வலிமையான கூட்டணியாக இருந்திருக்கும். அவர் ஐயாயிரம் ஓட்டை பிரித்தாலும் அது பிரியறது பிரியுது ஓட்டு தான். அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஐயாயிரங்கிற பட்சத்தில் எதிர்கட்சியில் போகும்போது அது பத்தாயிரமாக மாறும். அதனால் இந்த ஓட்டு பிரிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக திமுக சாதகமாக தான் இருக்க போகுது. நயினார் நாகேந்திரன் ஒரு க்ரூடு பாலிட்டிஷியன், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, கிரவுண்ட் பாலிட்டிஷியன் சொல்கிறாங்க. பட் அவருக்கு தெரியலையா, தான் ஒரு அரசியல் சக்தியாக வெளியாகணுங்கிறதுக்காக தற்போது பிஜேபியோட வெற்றியில் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணுறாரோ அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. இது வந்து தன்னோட தனிப்பட்ட அரசியல் தான் முன்னிறுத்துறாங்க. எடப்பாடி அவர்களும் பார்த்தீங்கன்னா தன்னோட தனிப்பட்ட அரசியல் தான் முன்னிறுத்தாரு. நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட அரசியல் தான் முன்னிறுத்தாரு. நீங்கள் ஜெயிக்கணும்னு நீங்கள் போராடாத வரைக்கும் இங்கே கஷ்டம் தான். ஏன்னா திமுக கூட்டணி வலிமை அடைச்சிட்டே போகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அஇஅதிமுகவும் இந்த பிஜேபியோட கூட்டணி எப்படி போய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓபிஎஸ் அவர்களோட நடவடிக்கை என்னவாக இருக்க போகுது? முதலமைச்சரை போய் சந்திச்சாரு, ஆனால் முதலமைச்சர் கூட கூட்டணி வைப்பார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு அதிமுக உரிமை மீ தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு வச்சுட்டு அது திமுக கவுண்டில் போய் சேர்ந்தா அது யாருமே எதிர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்மளோட இது. டிவிகேலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு புது கட்சி, கண்டிப்பாக இவருடைய எக்ஸ்பீரியன்ஸால் இவர் எப்படி நடத்துவாங்கன்னு தெரியாது. அது டிவிக்கே வெற்றி பெறுமான்னு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றியே கண்டிப்பாக வெற்றி பெற போகிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாங்க போகிறாங்க, ஒரு நாலோ அஞ்சோ ஆறோ வாங்க போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இது குறித்து நம்ம வரக்கூடிய வீடியோக்களை கண்டிப்பாக பேசுவோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.